டிவியில இவன் அங்கே காட்டுது இல்ல, ஏன் உயரம் காட்டுமா? அது இதுதான் உஜூதுடி கமால். ஜோ ஜைசா ஹை உசே வைசா. ஆரம்பிமா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
பெரியவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ முஸ்லிம்களை பார்க்கிறோம், மனிதர்களை பார்க்கிறோம், மிருகங்களை பார்க்கிறோம், எல்லாற்றையும் பார்க்கிறோம். இவைகள் எல்லாம் எங்கிருந்து வந்தன? ஒரு காலத்தில் அல்லாஹ் மட்டும் இருந்தான். சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, நிலா இல்லை, வானம் இல்லை, பூமி இல்லை. இவற்றையெல்லாம் எப்படி வந்தன? அல்லாஹ் தான் படைத்தான். எதற்கு படைத்தான்? தன்னை கொண்டு படைத்தான். தன்னை கொண்டு படைத்தான். லஹர லஹர பி ரப் லஹர பி ரப்பி பி நப்சிஹி ஃபி நப்சிஹி லி நப்சிஹி.
என்ன ஆபத்தான ஆளா இருக்கு. சரி
மனிதர்களே, இப்ப பாருங்க அந்த டீப் லைட்டை. அந்த டீப் லைட் இல்லைன்னா இந்த வெளிச்சம் இருக்குமா?
இருக்குமா?
இந்த அத்தின் டீப் லைட் போட்டதுனால தான் வெளிச்சமா இருக்கு. இதில் இருப்பவனும் அவன்தான், அல்லாஹ் தான்.
அப்போ இப்ப லாயிலா இல்ல படம் இல்லையா? வெறும் காத்தாங்குடி இருப்பா. சரி, காத்தாங்குடி எடுத்து முடியுது. சொல்லுமா சொல்லுமா. இதுல இருப்பவனும்
இதுல இருப்பவனும் அவனே அல்ல.
இந்த மாதிரி இந்த வயசுல சொன்னப்பா எல்லாரும் சந்தேகம். எப்படி சொல்லு, இதற்கு அந்த வெளிச்சத்தை கொடுத்தவனும் அந்த அவனே, இதற்கு இந்த அழகிய தோற்றத்தை கொடுத்தவன் அவனே. அப்படி போயிட்டாப்பா அவனே இவன் என்ன ஊர்ல தட்டி கம்போடு வந்துடுவான். எல்லாத்தையும் அல்லான்னு சொன்ன குத்தம் இல்லப்பா வரும். நீ எங்கேயோ உட்காந்து வேன்னு கேட்கறான். ம் ம்
இதை கொண்டு தேவை நிறைவேற்றக்கூடிய யாரும் இல்லை.
அதெல்லாமா சொல்லுவேன் நீ, அதான் எங்களுக்கு அதை சொன்னா அப்படி மாத்திக்க மாட்டேதுவ.
சரி பாபு, டீப் டீப் லைட் இல்லாமல் டீப் லைட் இல்லாமல் நம்ம இந்த வீடு எல்லாம் இருட்டா இருக்கும், தடுமாறுவோம், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க இடிச்சுப்போம். இதை இதை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை, இல்லை இல்ல. இந்த கே நான் பேசுற இந்த கேமரா எடுக்குதுண்டா அதை கொண்டு பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, இல்லை இல்ல.
அதெல்லாம்
தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, இல்லை இல்ல. இந்த ஃபேனு ஃபேனு ஓடுனா நம்மளுக்கு வேர்க்கும், கசகசன்னு இருக்கும். அதை கொண்டு பூர்த்தி தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, இல்லை இல்ல.
இல்ல
சாப்பாடை கொண்டு பூ சாப்பாடு இல்லைன்னா நம்ம பட்டினியா இருப்போம், ஒண்ணுமே சாப்பிடாம உடம்பு நல்லா சரியில்லாம இருப்போம். அதனால சாப்பாடை கொண்டு தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, இல்லை இல்ல.
இல்ல வா
அந்த அரிசியை கொண்டு, அரிசி இல்லாமல் நம்மளால சோறாக்க முடியாது.
சோ
அதை கொண்டு தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. இந்த இப்ப நான் பேசுறத கேட்டுட்டு இருக்கேன். முரீதோட தே முரீதோட கேட்க வைக்கிறவன் அல்லா தான்.
யாரு இல்ல அப்படி சொல்லுமா?
யாரும் இல்லை இல்ல இல்ல.
என்ன
இப்ப என்ன பேச வைக்கிறதும் அல்லா தான். என்னை கொண்டு தேவையை பூர்த்தி செய்யறவன் அவன் தான். இல்ல இல்ல அல்லா.
இல்ல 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 இல்ல
இந்த சர்க்கார் சர்க்கார் இல்லாமல் நமக்கு வழிக்க வழிகாட்டி யாருமே இல்லை. இந்த முரீதோளுக்குலாம் வழிகாட்டி யாரும் இல்லை. தேவை சர்க்கார தேவையை சர்க்காரை சர்க்காரை அனுப்பி இந்த எங்க மனிதனுக்கு எங்க மனிதனுக்கு நீ முரீது கொடுத்து நேரு வழிகாட்டு அப்படின்னு தேவையை பூர்த்தி செய்ய யார் அது யாரும் இல்லை இல்ல இல்ல. என் சர்க்காரை தலப்பாவை கொண்டு பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல. சர்க்காரின் ஜுப்பாவை கொண்டு பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல.
ஜுப்பத்தின் இல்ல
ஜுப்பத்தின் இல்ல இல்ல.
அவனும் அது திருப்பி ஆ சரி, அவன் விளங்காம சொன்னாலும் சொன்னதா போயிடலான்னு.
இப்போ என்ன இப்போதைக்கு நான் பேசுனது என் உட தலையில உள்ள தொப்பி சட்டை பேண்ட் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. அவன் இல்லாம நம்மளாம் இருக்க மாட்டோம். அவனால் தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். ஏன் படைக்கப்பட்டிருக்கோம்னா தனக்கென்று தனக்கெ தனக்கென்று படைக்க படைத்தான் படைத்தான்.
ம் ம்
ஆனால் நான் நாம் அல்லாஹ்வின்
நாம அவன் பயானை மாத்தணும். அவன் ஆரம்பம் எடுப்பே ஐனியத்து பேன் காத்தான்குடி பயன். நாம இல்ல இல்ல வர சொன்னா கொஞ்சம் கஷ்டப்படும். ஆ சரி, ஏதோ திட்டம்
சாப்பிடுறதில் நம்ம சாப்பிடுறதுக்கு தொட்டுக்கை எல்லாமே வைக்க, தொட்டுக்கை ஊறுகாய் வாழைப்பழம் அந்த மாதிரி தேவையை கொடுப்பவன் தேவையை பூர்த்தி செய்பவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. இப்போதைக்கு நம்ம கீழே உக்காந்து சாப்பிட்டா கொஞ்சம் இறங்கலாம் இருக்கு. அதனால சாப்பாடு மேலே கொடுப்பவன் பூர்த்தி செய்பவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. இந்த சாப்பாடுக்குன்னு இந்த தொட்டுக்க, இதுக்குதான் இந்த இதை சாப்பிடணும், இந்த சோத்துக்கு உப்பு போடணும், இதுக்கு இந்த ஆணத்துக்கு இந்த மிளகாத்தூள் போடணும், இந்த மாதிரி பூர்த்தி செய்யறவன் அவன் இல்லல்ல யாரும் இல்லை இல்லல்ல.
இல்ல
இத இது இதுக்கு இது போட்டாதான் இது நல்லா இருக்கும்னு நம்ம நாக்க ருசி நம்ம நாக்க டேஸ்ட் பண்ண வைக்கிறது தான் பூர்த்தி செய்யறது யாருமே இல்லை இல்லல்ல.
இல்ல இல்ல
நம்ம சா நம்ம வந்து பாய் இல்லைன்னா கீழே படுத்தா குளிரும், ஜுரம் வரும், கல்லு முள் மண்ணு எல்லாம் குத்தும். அதனால பாயை கொண்டு தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. இல்ல
இல்ல இல்ல
ஏழைகளுக்கு ஏழையெல்லாம் பாயில பாயில படுக்காங்க, பணக்காரங்க பெட்டில் படுக்காங்க. பெட்டை கொண்டு பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. இல்ல அதுக்குன்னு தலையை வைக்கிறதுக்குன்னு ஒரு தலுவாணி அதுக்கு பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை. இல்ல இல்ல. நமக்கு த நம்ம தலைமுடியை மூடிக்கணும் தொப்பி கொடுத்தது யாரும் இல்லை. இல்ல இல்ல. நம்ம தலையில சைத்தா மூத்திரம் பெஞ்சுவான்னு அல்லாஹ் தொப்பி கொடுத்துருக்கான். இல்ல இல்லல்ல. இந்த சர்க்காரை கொண்டு பூர்த்தி தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை. இல்ல இல்ல. எங்க இந்த முரீதுகளை பார்க்க பார்க்க வைப்பவன் யாரும் இல்லை. இல்ல இல்ல. இந்த முரீதுகளை நான் பேசுவதை கேட்க வைப்பதும் யாரும் இல்லை. தேவையை பூர்த்தி யாரும் இல்லை. இல்ல இல்ல. இந்த இந்த நாம நம்ம சட்டை இல்லாம உடம்புலாம் உடம்புலாம் அசிங்கமா இருக்கும், ஒண்ணுமே இருக்காது, கச இறச்சி இறஞ்செல்லாம் இருக்கும். அதனால சட்டையை சட்டையை இருந்து பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. இல்ல இல்ல. காரை கொண்டு, கார் இல்லைன்னா நம்ம நடந்து போக முடியாது வேற வேற ஊருக்கெல்லாம். காரை கொண்டு பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. இல்ல இல்ல. டாக்டர் இல்லைன்னா நம்மளால ஊசி போட்டுக்க முடியாது, ஜுரத்தை நிறுத்திக்க முடியாது. அவரை கொண்டு பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. இல்ல இல்ல. டாக்டர் நம்ம படிக்காததான் நம்மளுக்கு அடுத்து நம்ம நல்லா, இப்பயே படிச்சாதான் நம்மள அடுத்து நல்லா ஆவோம், நல்லா நல்லா இருப்போங்கிற புத்திய சொல்லி கொடுத்தோம்னா பூர்த்தி செய்வோம் யாரும் இல்லை.
யாரு
இல்ல இல்ல.
அதனால படிக்கிறார் அவர். அவன் சொல்லி கொடுத்ததுனால படிக்கிறார்.
என்னுடைய வழியில நடக்கணும்னு நம்மளை படைச்சது, நம்மளை படைச்சு இந்த இந்த என் வழியில நட அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து இதுன்னு சொன்ன சொன்னதையும் பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. இல்ல இல்ல.
வா வா
அல்லா அல்லா ரசூலுக்கு பயந்தாதான் நம்ம அடுத்து நல்லா இருக்க முடியும், சொர்க்கத்துக்கு போலாம் அப்படின்னு அல்லாஹ் சொன்னது. அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி தேவையை பூர்த்தி செய்யணும் யாரும் இல்லை. இல்ல இல்ல.
तजल्ली खुद ब खुद होती थी। बच्चा है ना, उसकी इख्तिदा के तहत तजल्ली। பெரிய ஆளை நிக்க வச்சு நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுத்தா அவர் கன்ஃபியூஸ்
நாம் இருந்த பேர் கபூர்ல இருக்கக்குள்ள அந்த கபூரை வெளிச்சமாக்கி காட்டுறாயா அல்லா?
இல்லல்லா
இல்ல இல்ல. தேவையை பூர்த்தி செய்யவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நாளை மனுஷன் மைதானத்துல நாங்க சொர்க்கவாதியா ஆவுன்றா ஆவும் அந்த தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல.
ईमान भी इंतहा। हाँ,
நாளை சொர்க்கத்துக்கு போய் அவனுடைய வழியில நடந்து அவன் கட்டுப்பாட்டிலேயே இந்த ஊர்ல இருந்து அவன் அவன் செய்யற மாதிரி அவன் சொன்னபடி செய்யறத பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல. அவன் சொன்னதை கேட்டு நடப்பதையும் பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நம்மளுக்கு அடுத்த நிமிடம் என்ன தேவைப்படுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. எல்லாத்தையும் அறிஞ்சவன் அவன் தான் இல்ல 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 இல்ல.
इल्लल्लाह
அவளுக்கு அடுத்த நொடி என்ன தேவைப்படுங்கிறதையும் பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. எல்லாத்தையும் அறிஞ்சவனும் அவன் தான் இல்ல இல்ல.
इल्लल्लाह
எல்லா நம்மளுக்கு தீனி பண்ண வாழைப்பழம் கறி இந்த மாதிரி நீ பொறிச்சு தின்னு அப்பதான் உன் வயிற்றுக்கு அந்த பசி அடங்குண்டு கொடுத்தாதான் தேவையை பூர்த்தி செய்யறது யாரும் இல்லை இல்ல இல்ல. உனக்கு இந்த தண்ணீர் தான் உன் தாகம் அடங்கும்னு இந்த தண்ணியை செஞ்சு பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. உனக்கு சாப்பாடு இருந்தாதான் உன் பசி அடங்குண்டு உனக்கு சாப்பாடு கொடுத்த தேவையை பூர்த்தி செய்தவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நீ சாப்பிட்டு அல்லாக்கு சு
हिजाब हिजाब को दूर करो, बेपर्दा करो। हाँ हाँ, हुज्जत कर रही हूँ, इस तायीन से आगे बोल रही इल्लल्लाह, हुज्जत आकर अल्लाह होता। हम्म
என்னை பேச வைக்கிறதும் அல்லா தாங்க, அல்லா தான் அல்லா தான் பூர்த்தி செய்யறான்னு நினைக்க வைக்கிறதும் அல்லா தான். நீ உனக்கு எந்த நொடியில என்ன தேவைப்படுமோ அதையும் பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. உனக்கு இப்ப என்ன வேணுமோ அதை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நீ தான் குடுக்குறேங்க ரப்ப ரப்ப நீ தான் குடுக்குறேங்கிறத எங்களுக்கு புரிய வச்சு காமிடாங்களா யாரும் இல்லை இல்ல இல்ல.
यार
அவன் புரிய வச்சாதான் அவனுடைய அவனோட இடத்துக்கு போக முடியும், அவனோட கட்டுப்பாடுக்கு நடக்க முடியும். அதை சேர்ந்து தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. சோறு தொட்டுக்கை இல்லைண்டா நம்மளுக்கு சோத்தோட சோறு திம்போம், தொட்டுக்கை இல்லைண்டா அழுவோம், இந்த உப்பு இல்லைண்டா தூக்கி போடுவோம். அம்மாவள தாய் மனசு இதாகக்கூடாதுன்னு கலங்கக்கூடாதுன்னு அல்லா சொல்லி அதையும் தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல.
அப்படியே அத உப்பு இல்ல உப்பு இல்லாத நினப்புல தூக்கி போட்டா, உப்பு இல்லாத போட்டாங்க கொடுத்துட்டாங்கண்டா, உப்பு எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா பிள்ளை சாப்பிட்டுட்டு இது நல்லா இல்லைன்னு அவங்க மூஞ்சிக்கு நேரா வீசுனா வீசி அவங்க இது அழுதா கொஞ்சம் அழுதா நம்ம கிராமத்தினால நம்ம நிறம் தான். தாய் மனசு கலங்காம இருக்கிறது தான் நம்மளுடைய இது, நம்மளுடைய நல்ல நம்மளுடைய நல்லது. அதையும் பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நீ தான் என்னோட ரப்புண்டு பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நான் நீ தான் அல்லா ரசூலு, நீ தான் நபி, எல்லாம் அல்லா ரசூலு நபி எல்லாமே அல்லா ரசூலு எல்லாம் எல்லாத்தையும் புரிய வைக்கிறது தான் நீ தான்.
ஆ ஆ
இல்லல்ல உம் இந்த சொர்க்கத்துல உனக்கு என்ன இது பிடிக்குமோ அதை நீ சாப்பிடு, அதை கொண்டு அறிஞ்சவனும் யாரும் இல்லை இல்ல இல்ல. இப்போதைக்கு நம்ம அல்லாவை யாருமே பார்த்தது கிடையாது. இப்போதைக்கு அல்லாவை யாருமே பார்த்தது கிடையாது. நம்ம நாளைக்கு இறந்த இறந்து போன பிறகு நாளைக்கு சொர்க்கத்துல பார்க்கலாம்.
ஆமீன் ஆமீன்.
அதையும் பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. என்னை இந்த இதை பேச வச்சு மற்றவங்களுக்கு கேட்க வச்சு இல்ல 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 சொல்றதையும் பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. சர்க்காருடைய சர்க்காருடைய சட்டையில் இருப்பதும் யாரும் இல்லை இல்ல இல்ல. சர்க்காருடைய தாடியில் இருப்பதும் யாரும் இல்லை இல்ல இல்ல.
வா வா வா.
தண்ணீரை தண்ணீரை நம்மளுக்கு ஜுரமா இருந்தா தண்ணீரை சுடு தண்ணீரை குளிக்க வைக்கணும். அந்த மூளைய டாக்டருக்கு கொடுத்தவங்க யாரும் இல்லை இல்ல இல்ல. நம்ம டாக்டரையும் டாக்டரை கொண்டு தேவையை பூர்த்தி செய்யறவங்க யாருமே இல்லை இல்ல இல்ல. சொர்க்கத்துல நாளை சொர்க்கத்துல நம்மளுக்கு என்ன தேவைப்படுதோ அதை சாப்பிட்டுட்டு நீ என்ன நினைக்கிறியோ அதை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. அவன் அவனை நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அவனோட வழியில செல்லுன்னு பூர்த்தி அதை சொல்லி நீ உன்னை பூர்த்தி திருத்துறதும் உன்னை சொல்லி பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நீ இந்த மாதிரி இந்த உலகத்துல உன்னை நான் படைச்சி என் வழியில தொழுவ வச்சு ஆலிமா ஆக்கி உன்னை பட நான் உன் என் வழிக்கு உன்னை கூப்பிடுறது தேவையை பூர்த்தி செய்யறது யாரும் இல்லை இல்ல இல்ல. நான் நம்ம வந்து சைத்தான் வலையில சிக்க சைத்தான் வலையில சிக்க கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். நம்ம எத்தனையோ பாவம் செஞ்சிருக்கோம், அதையும் மன்னிப்பவன் அவன் தான். அவனை மன்னி அவனை தவிர வேற யார் நம்மள மன்னிப்பா?
ரப்பே, எங்க சர்க்காருக்கு நல்ல நல்ல நீண்ட நீண்ட வயசை குடுறா அல்லா. யா அல்லா, எங்க சர்க்காருக்கு நல்லா எந்த ஜுரமும் வராத எதுவும் வராத நல்லா ஆக்கி நில நல்லா ஆக்கி குடுறா அல்லா. எங்க தாய் தாப்பன நீண்ட வயசுக்கு வாழ விட அல்லா,
அடினா அடாபுடாங்கிறாங்க. குடு அல்லான்னு சொல்லு, குடுறா அல்லா குடுறா அல்லான்னு சொன்னா
குடு அல்லா. எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நீ பூர்த்தி செய்யறேங்கிற விளக்கத்தையும் குடு அல்லா, அதை குடுற அல்லா.
அது குடு அல்லா. ஆமா,
ஒன்னே நாங்க அல்லா இலாவா மாத்திக்க பூர்த்தி செய்த அல்லா. நாங்க வந்து நாங்க ஒரு ஒரு இதுக்கும் நீ தாண்டா அல்லா. எங்களுக்கு இப்ப என்ன தேவைப்படுதோ அதை எடுத்துட்டு வந்து
ஒண்ணு நீ தாண்டாண்டா உனக்கும் அல்லா நீ தாண்டான்னு சொல்லி பெரிய நீ தாண்டான்னு சொல்லு
எங்களுடைய எங்களோட பெரியவன் நீதான் அல்லா.
அப்படின்னு சொன்னான். நீ தாண்டா அல்லான்னு சொன்னா ஒன்னு சொன்னாலும் உனக்கு கோவம் வருது இல்லை.
யா அல்லா அல்லா, எங்களுக்கு வந்து எங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை பூர்த்தி செய்யறவன் நீ தான் நீ தான் அல்லா.
ஆமா.
எங்க இந்த அத்தனை பேருக்கும் என்ன என்ன அறிவு தேவையோ அந்த அறிவை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. எங்களுக்கு இப்ப இப்ப நாங்க என்ன பேச வச்சு கண்ணால பார்க்க வைக்கிற கண்ணைய பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. உனக்கு நாளைக்கு வந்து நீ என்னென்ன தீமை செய்றியோ என்னென்ன நன்மை செய்றியோ கியாமத்து நாள்ல உன் வாயை மட்டும் அல்லா பூட்டு போட்டுட்டு பூட்டிட்டு உன் கண்ணு எல்லாத்துலயும் பதில் கேட்பான். நீ அப்போ உன் கண்ணு எல்லாம் என்ன என்ன சொல்லுதோ அப்பதான் நீ உன்னால சொர்க்கம் போக முடியும். நீ வந்து படம் பாக்குற அந்த மாதிரி கண்ணு சொல்லிச்சுண்டா கை சொன்னோம் அந்த மாதிரி கெட்ட கஷ்ட அவஸ்தெல்லாம் எடுக்கிறான். உன் வழியில துவா கேட்க மாட்டான், யார் யார் கூட அலையிறான், புறம் பேசுறான். அந்த மாதிரி நினைச்சு அது சொல்லும் என்னென்ன நடந்தது அதை சொல்லும். அல்ல அதை கொண்டு தேவையை பூர்த்தி செய்ய யாரும் இல்லை இல்ல இல்ல. நம்மள என்னை இந்த அறிவுல வர வச்சு நீ இந்த சர்க்கார்ட்ட போய் நீ இந்த பயானம் சொல்றா சொல்றான்னு சொல்லி தேவையை பூர்த்தி செய்ய யாரும் இல்லை இல்ல இல்ல. இந்த அத்தனை முரீதுகளையும் ஆலிம்களையும் கூட்டு வந்து வச்சு அவங்க முன்னாடி சொல்றா அல்ல, சர்க்காருக்கு முன்னாடியும் சொல்றா அல்லாண்டு அல்ல எனக்கு அந்த முறி அந்த மூளைய தேவையை பூர்த்தி செய்யவன் யாரும் இல்லை இல்ல இல்ல.
நான் வந்து என் என் தலையில முடி இருக்கிறதுனால தான் என் தலையில முடி இருக்கிறதுனால தான் என் தலையில முடி இருக்கிறதுனால தான் நான் அழகா இருக்கேன்ட்டு அழகா இருக்கேன். என் மூஞ்சில உன் மூஞ்சில அழகா உனக்கு படைச்சு கொடுத்துருக்கேன். அழகா உன் கை காலு உடம்பு எல்லாத்தையும் வெள்ளையா கொடுத்துருக்கேன். ஏன்டா இல்ல மற்றவங்களுக்கு மட்டும் கருப்பா கொடுத்து வேற எல்லாத்துக்கும் வேற வேறவங்களுக்குலாம் ஏன் இல்ல கருப்பா வேற ஒருத்தவங்களை கருப்பா படைச்சிருக்க, ஒருத்தவங்களை வெள்ளையா படைச்சிருக்க? அதனால கியாமத்தினால வெள்ளையா மாறண்டா. நம்ம கபூர்ல இருக்க உள்ள நூறு மடங்கு கரியா கிடப்போமா? அப்ப வந்து ரசூர்ல எப்படி கண்டுபிடிவாங்க? நம்ம ஒழு செஞ்சு தொழுத இடம் எல்லாம் வெள்ளையா தெரியுமா, பளிச்சுன்னு தெரியுமா? அப்போ வந்து அந்த ரசூர்ல கண்டுபிடிச்சி என்னோட என்னோட இதை வழியே வான்னு கூப்பிடுவாங்க. நம்ம வந்து அப்போ அவங்கள்ட்ட போகணுமா அப்படின்னு சொன்னாங்க.
ஒது செஞ்ச ஊர் புகழ்பெற ஒரு முஹஜ்ஜத்.
அடுத்து நம்ம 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 அல்லா ரசூல்லாம் ஃபர்ஸ்ட் ரசூலு நபிமார்கள்லாம் இருந்ததான் இந்த உலகம் வந்துச்சு. அடுத்தடுத்துதான் இந்த உலகம் வந்துச்சு. உன் அறிவுக்கு தேவையை பூர்த்தி செய்ய யாரும் இல்லை இல்ல இல்ல. என் சர்க்காரை கேட்க வச்சு சர்க்காருக்கு பேர பிள்ளையா என்னை ஆக்கி என் தேவையை பூர்த்தி செய்ய யாரும் இல்லை இல்ல இல்ல. சஜ்ஜாருக்குடைய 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 தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல. சர்க்காரை கொண்டு சஜ்ஜாரர்களை அனுப்பி பேர பிள்ளைகளை அனுப்பி உனக்கு இந்த அறிவை கொடுத்து நீ போய் பேசுறா, உனக்கு எவ்வளவு தைரியம் வருதுன்னு பாக்குறதுக்கு தான் அல்லாஹ் டெஸ்ட் பண்ணியிருக்கான். அதை கொண்டு தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல. இப்போ வா எங்க எல்லாம் கபீர் சஜ்ஜாருக்கெல்லாம் என்ன வந்து எந்த அஜாவா அடிச்சது கிடையாது. தன் மகனை தான் அடிக்கணும், பேர பிள்ளைய அடிக்கணும். ஒன்னா பேர பிள்ளையெல்லாம் தன் ம மௌனுக்கு தாண்டா நான் அடிக்கிறது, மௌனுக்கு தாண்டா இது இருக்கு. பேர பிள்ளைகளை அடிக்கிறதுக்கு எனக்கு இதே தகுதியே கிடையாது. நான் பெத்த நான் பெத்தவனு நான் அடிக்கிறேன், உன்னை அடிக்க எனக்கு தகுதி கிடையாதா, உன்னை என்னால அடிக்க முடியாதான்னு எங்க வாப்பா சொல்லியிருக்கு. நான் கூட என்ன வாப்பாட்ட இது வரைக்கும் அடி வாங்கினதே இல்லை. அதனால அதை கொண்டு தேவையை பூர்த்தி செய்ய யாரும் இல்லை இல்ல இல்ல. தாய் தாப்ப நம்மள புத்தி புத்தி சொல்லி அறிவுரையா ஆக்கி உன்னை ஆலிமா ஆக்குன்றா அல்லாட்ட நான் அத்தான ஃபர்ஸ்ட் வேண்டிக்கிட்டேன், அதை நீ ஃபர்ஸ்ட் செய்ய ஆரம்பிடா அப்படின்னு கேட்க சொல்லி நம்ம மூளையை திருத்த வைப்போம். யார் தேவையை பூர்த்தி செய்ய யாரும் இல்லை இல்ல இல்ல. அவங்க கூட அல்லா வந்து தாய் தாப்பன் கூட வந்து இந்த புத்தியை இவனுக்கு சொல்லி கொடு, இவன் அடுத்து இவன் ஆலிமா அவனு ஆபீஸா அவனு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அறிவுரையை நம்மளுக்கு கத்து கொடுத்து கத்து குடிக்க வைப்பவன் தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல.
என் நாக்கு இருந்தாதான் நம்மளால டேஸ்ட இதுங்க முடியும். அந்த நாக்கை கொண்டு தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல. நம்ம மூக்கை இருந்தா தான் மூச்சு விட முடியும், சுவாசிக்க முடியும். வேற இடத்தானா என்னென்ன பூ எல்லாத்தையும் அதை கொண்டு தேவையை பூர்த்தி செய்வோம் யாரும் இல்லை இல்ல இல்ல. இந்த இல்லல்லாவும் சொல்லி சொல்ல வைப்பதும் யாரும் இல்லை இல்ல இல்ல.
யாருமே வா வா வா.
நான் பேசுற தன் கூடயே அல்லாஹ் ஒருத்தன் உக்காந்துட்டு கேட்போதான் இல்ல இல்ல. அதை கொண்டு தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல. எப்பவுமே நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறாங்க அறிவை கொடுப்பதும் அல்லாஹ் தான்.
ம்
யா அல்லாஹ், நீ எங்க கூட இருக்கேன்னு தெரிஞ்சியும் நானு நாங்க தப்பு நிறைய பண்ணிருக்கோம்டா அல்லா, நாங்க தப்பு அதிகமா பண்ணிருக்கோம்டா அல்லா, அதை மன்னிக்கிறதுக்கு நீ தாண்டா அல்லா, நீ தாண்டா.
மறுபடியும் எல்லாம் நீ தாண்டாங்கிறது, நீ தான் அல்லான்னு சொல்லு.
அத அந்த பாவத்தை மன்னிப்பது மன்னிப்பா யாரும் இல்லை இல்ல இல்ல.
ஆடுது மைக்கா? போதும் போதும் போதும்.
யா அல்லாஹ், நீ தான் என்னோட ரப்பு, நீ தான் என்ன படைச்ச அல்லா, நீ தான் எனக்கு பூர்த்தி செய்யறவன் விலங்க வைப்பவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. அவன் தான் இந்த கேமராலையும் இருப்பதும் அவன் தான். அந்த
சத்தம் கூட்டியது.
இந்த மைக்கில் என்ன பேச வச்சு இந்த மைக்கில் இந்த ஒயர்லாம் கொடுத்து கரண்ட் கொடுத்து அங்க டிவில கனெக்ஷன் கொடுத்து கேட்ப வைப்பதான் இல்ல யாரும் இல்லை இல்ல இல்ல. அந்த பூர்த்திய அந்த பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்லை இல்ல இல்ல. அத நீ இந்த இத கண்ணாடி பாரு, இவன் என்ன என்ன நல்லா பேசுறான்னு பாரு அப்படின்னு அத புத்தி சொல்லி புத்தி சொல்லி அறிவுரை சொல்லி தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை இல்ல இல்ல.
சரிம்மா, உனக்கு கொடுத்த நேரம் சரியா
சரிவா,
எல்லா நிமிஷம் பேசு.
சரி
உனக்கு அரை மணி நேரம் கொடுத்துச்சு, அதை நான் குறைக்கிறேன்.
சரி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த சர்க்காருடைய முரீதுகளுக்கும் எல்லாத்துக்கும் நல்ல வாழ்வையை கொடுறான், நல்ல வாழ்க்கையை கொடுறான் அல்லா.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்
எங்க சர்க்காருக்கும் நல்ல நீண்ட நீண்ட அயாத்தை கொடுறா அல்லா. அல்லா எங்க எல்லாத்தையும் எங்க எல்லாத்துக்கும் என்ன தேவைப்படுதோ அதை பூர்த்தி செய்யறா அல்லா. யா அல்லா, என்ன என்ன துவா கேட்க வச்சு மற்றவங்களை ஆமீன் சொல்ல வச்சு அப்படியே நடக்கட்டும்னு சொல்ல சொல்றதான் நீ தாண்டா அல்லா. நீ அவங்க கூட உக்காந்து ஆமீன் சொல்லி எங்களோட தேவையை அடுத்து பூர்த்தி செய்யணும் யாரும் இல்லை இல்ல இல்ல. யா அல்லா, எங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை அடுத்த நிமிஷம் பூர்த்தி செய்யறா அல்லா. எங்க சர்க்காருக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை அடுத்த நிமிஷம் பூர்த்தி செய்யறா அல்லா. எங்களுடைய சர்க்காருடைய முரீதுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை அடுத்த நிமிஷம் செய்ய வேண்டாம் அல்லா. உன்னை
நீ அல்ல அடாபுடான்னு சொல்லிய முடிச்சுக்க.
அல்லாஹ் எங்களை மன்னிச்சுக்கடா, என்னை மன்னிச்சுக்க அல்லா. நான் உன்னை வாடா போடான்னு சொல்லிட்டேன் அல்லா, என்னை மன்னிச்சுக்க அல்லா. அல்லா சல்லல்லா அலாவும் சல்லலா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீ பிள்ளைகளை அப்படி பழக்கணும். போல மகள் பாபா கால் பட்டா இருக்கிற வந்த ஃபைதானும் போயிடும். ஆ மக்களை கிள்ளுக்கு ரெண்டு வழங்கக்கூடாது.